வணக்கம். இன்றைய தினம் நள்ளிரவு பன்னிரண்டு மணியோடு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பரப்புரைகள் அனைத்தும் நிறைவடைகின்றது. இதிலிருந்து எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களின் பின்னர் இருபத்தி ஓராம் திகதி சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தலைவரை தெரிவு செய்கின்ற வாக்கெடுப்பு நடைபெற இருக்கின்றது. இந்த அரசுக்கும் தமிழ் மக்களுக்கும் சம்பந்தமில்லை. இந்த அரசு தமிழ் மக்களை தொடர்ச்சியாக அழித்தொழித்து அடிமைப்படுத்தி வருகின்ற ஒரு அரசு. எழுபத்தைந்து வருடங்களாகவே இந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரசு தமிழர்களுடைய தேசத்தை படிப்படியாக சிங்களமயமாக்கி பௌத்தமயமாக்கி தமிழர்களிடமிருந்து பறித்தெடுத்து வருகின்ற செயல்பாடுகளைத்தான் செய்து வந்திருக்கின்றது. அதில் அதற்கு ஒரு மகுடம் வைக்கின்ற செயல்பாடு போன்று எழுபத்தெட்டாம் ஆண்டிலிருந்து இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை என்பது சிங்கள ஸ்ரீ இலங்கை ஒரு பௌத்த நாடு, ஒற்றையாட்சி முறைமை கொண்ட நாடு என்ற அந்த சிங்கள பௌத்த பேரினவாத அரச கட்டமைப்புக்கான ஒரு இனவாத தலைவரை தெரிவு செய்கின்ற ஒரு தேர்தலாகவே அந்த நாளிலிருந்தே இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக தமிழர்கள் இந்த தேர்தல்களிலே பங்கெடுப்பதனை தவிர்த்து வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே கடந்த ரெண்டாயிரத்தி இருப ரெண்டாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலே ஒரு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட்ட பின்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல்களிலே எங்களுடைய பிரதேசத்தை நேரடியாக பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பிரதிநிதிகள் தெரிவு செய்ய பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற தேர்தலிலே தேர்தலை தமிழர்கள் புறக்கணிக்கின்ற போது அரசாங்கத்தோடு ஒட்டி உறவாடுகின்ற அப்பொழுது அக்காலகட்டத்திலே ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய துணை இராணுவ குழுக்களாக செயல்பட்டவர்கள் இராணுவத்தினுடைய ஆக்கிரமிப்புக்குள் இருந்த முகாம்களுக்குள் இருந்து கொண்டு ஒரு நூறு இருநூறு வாக்குகளோடு யாழ்ப்பாணத்திலே பதினோரு ஆசனங்களையும் பெற்று சர்வதேச சமூகத்திற்கு தமிழ் மக்களுடைய விருப்பங்களை தவறாக சித்தரிக்கின்ற செயல்பாடுகள் நடைபெற்றிருந்தது. குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகள் தமிழ் மக்களுடைய அரசியல் விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த பொழுது ஸ்ரீலங்கா இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்து தமிழ் மக்களை பாதுகாத்து கொண்டிருந்த காலப்பகுதியிலே சிங்கள பௌத்த பேரினவாத கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகளை தடுத்து இந்த தேசத்தை பாதுகாத்து கொண்டிருந்த காலப்பகுதியில் இவ்வாறு இந்த இராணுவ கட்டுப்பாட்டில் அல்லது இராணுவ முகாம்களுக்குள் மட்டும் நடத்தப்பட்ட தேர்தல்களை வைத்துக்கொண்டு முறைகேடாக ஆசனங்களை கைப்பற்றி கொண்ட தரப்புகள், குறிப்பாக ஈபிடிபி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிலே பதினோரு ஆசனங்களை கைப்பற்றி இருந்தார்கள் ஒரு இருநூற்றம்பது முந்நூறு வாக்குகள் மூலமாக. அவர்கள் அக்கால பகுதியிலே ஸ்ரீலங்கா இராணுவத்தினரோடு ஆயுதங்களை ஏந்தி ஒரு துணை இராணுவ குழுவாக பொதுமக்களுடைய கடத்தல்கள், காணாமல் போதல்கள் போன்ற செயல்பாடுகளுக்கு பொறுப்பாளிகளாக அவர்கள் இருந்து கொண்டிருந்த போது கூட மறுபக்கத்திலே இந்த தேர்தல்களில் பங்கெடுத்ததன் மூலம் அவர்கள் தங்களை ஒரு ஜனநாயகவாதிகளாக உலகத்தின் முன்னாலே காட்டிக் கொண்டிருந்தார்கள். அப்போ இந்த சர்வதேச சமூகமும் இந்த பூகோள ஆதிக்க போட்டி காரணமாக அரசாங்கத்தோடு துணை இராணுவ குழுவாக செயல்பட்ட இந்த தரப்புகளை அந்த தே ஒரு ஒரு போலி தேர்தல் மூலமாக அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு தமிழ் மக்களுடைய விருப்பங்களுக்கு மாறாக அரசாங்கத்திற்கு த தேவைப்படுகின்ற கருத்துக்களை கூறிய பொழுது அதை ஏற்றுக்கொண்டது ஏற்றுக்கொண்டதுடன் தமிழீழ விடுதலை புலிகள் தரப்பு கருத்துக்களை முற்றாக நிராகரிக்கின்ற ஒரு செயல்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. இதன் காரணமாக ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசுக்கும் இடையிலே ஏற்பட்ட இராணுவ சமநிலையை தொடர்ந்து ஒரு சமாதான உடன்படிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. அந்த அந்த சமாதான உடன்படிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கு சற்று முன்னதாக ரெண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே வடக்கு கிழக்கு பகுதிகளிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி தமிழீழ விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதிகளாக முன்வைத்து தமிழர்களுடைய தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி என்ற கோரிக்கை தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு கூட்டமைப்பு போட்டியிட்டிருந்தது. அதே போன்று ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலும் அதே தே அதே மா போன்றதொரு கோஷத்தோடு நாங்கள் தேர்தலிலே போட்டியிட்டிருந்தோம். ஆனால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் வந்த பொழுது அந்த தேர்தலுக்கும் தமிழர்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்ற அடிப்படையிலும் அந்த தேர்தலிலே போட்டியிட்ட வெற்றி வாய்ப்புள்ள ரெண்டு பிரதான வேட்பாளர்களும் மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகிய ரெண்டு பேருமே இனவாதிகளாகவும் தமிழர்களுடைய தேசத்தை, தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையை, தமிழர்களுடைய தீர்வதனையும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லாதவர்களாகவும் இருந்த நிலையிலே அந்த தேர்தலை புறக்கணிப்பது என்ற முடிவை தமிழீழ விடுதலை புலிகளும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இணைந்து மேற்கொண்டிருந்தோம். அதிலே குறிப்பாக சிங்கள தேசத்திற்கான சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கான அரசு தலைவரை தெரிவு செய்கின்ற தேர்தலில் நாங்கள் பங்கெடுக்க தேவையில்லை, அதில் எங்கள் எந்த விதமான பயனும் இல்லை, அது சிங்கள மக்களை தங்களுக்கான தலைவரை தெரிவு செய்து கொள்ளட்டும் என்ற அடிப்படையிலே தான் அந்த முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கவோ ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே பிரதமராக வந்த பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாடாளுமன்றத்திலே அவருக்கான ஆதரவுகளை வழங்கி செயல்பட்டு வந்திருந்த போதிலும் கூட ரணில் விக்ரமசிங்க சமாதான உடன்படிக்கையிலே ஒப்புக்கொண்ட விடயங்கள் எதனையுமே செய்திருக்கவில்லை. மாறாக தமிழருடைய தேசத்தையும் தமிழர்களுடைய உரிமை போராட்டத்தை நசுக்குகின்ற செயல்பாடுகளையே மேற்கொண்டு வந்திருந்தார். ஆனாலும் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தல் கால பகுதியிலே இந்த அரசுக்கு முண்டு கொடுக்கின்ற தரப்புகள் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் தமிழர்களுக்கு ஏதோ ஈழம் தந்துடுவார் என்பது போன்ற ஒரு போலி தோற்றத்தை காட்டி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக ஒரு விஷம பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அந்த சம்பவம் நடைபெற்று இருபது வருடங்கள் கடந்துள்ள நிலைமையிலே இன்று அந்த ரணிலுக்கு அன்று வெள்ளை அடித்தவர்களே இன்று ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் வந்து ரணில் விக்ரமசிங்க ஒரு மிக மோசமான இனவாதி, அவருக்கும் ராஜபக்சர்களுக்கும் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லை என்பதனையும், இனப்படுகொலை செய்த மற்றும் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக கொள்ளையடித்த ராஜபக்சர்களை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளை ரணில் விக்ரமசிங்க தான் மேற்கொண்டு வருகின்றார். அது மட்டுமல்லாமல் ரணில் விக்ரமசிங்க பதவிக்கு வந்தா வந்த பின்னர் குருந்தூர் மலையிலே விகாரை கட்டு எங்களுடைய தொல்பொருள் இடங்களை அழித்து விகாரை கட்டுகின்ற செயல்பாடுகள், மயிலத்தமடுவிலே கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மாடுகளை அழித்து அங்கே சிங்கள குடியேற்றங்களை மேற்கொள்ளுகின்ற செயல்பாடுகள் குறித்து திரியாய் பகுதியிலே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பிலே முப்பத்தி ரெண்டு விகாரைகளை கட்டுகின்ற செயல்பாடுகள் மற்றும் தையிட்டியிலே சட்டவிரோதமான விகாரை கட்டுகின்ற செயல்பாடுகள், நாவல்குழியிலே த சட்டவிரோதமான விகாரை கட்டுகின்ற செயல்பாடுகள் போன்ற பல்வேறுபட்ட சிங்கள குடியேற்றங்கள், பௌத்தமயமாக்கல், மயிலிட்டி துறைமுகத்தை தமிழர்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி என்ற பெயரிலே மயிலிட்டி துறைமுகத்தை அபிவிருத்தி செய்துவிட்டு தென்னிலங்கை சிங்களவர்கள் மாத்திரம் அதனை பயன்படுத்தக்கூடியதாக அந்த துறைமுகம் மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்ற செயல்பாடுகள் போன்ற பல்வேறு திட்டமிட்ட சிங்கள பௌத்தமயமாக்கல் செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஒரு கட்டமைப்புசார் இன அழிப்பு தீவிரமாக முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த செயற்பாடுகள் நடைபெற்ற காலப்பகுதியிலெல்லாம் சஜித் பிரேமதாசாவும் இதனுடைய ஒரு அங்கமாகவே இருந்திருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க இந்த நாடாளுமன்றத்திலே ஒரு முக்கியமான ஒரு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர்ச்சியாக இருந்து இந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் எல்லாவற்றுக்கும் துணை நின்றிருக்கிறார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வந்து அவர்கள் இதற்கு எதிராக குரல் கொடுத்து இதனை தடுத்து நிறுத்துவதற்கான எந்த விதமான முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொண்டிருக்கவில்லை. இன்று கூட அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் மூன்று வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புள்ள மூன்று பேரில் உடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களும் இது ஒரு பௌத்த நாடு, சிங்கள நாடு என்ற அடிப்படையிலே தான் அமைந்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் செய்தி வெளியாகி இருக்கிறது. ஜேவிபி, இந்த தேசிய மக்கள் சக்தி ஒரு விடயத்தை இந்த பௌத்த பீடங்களுக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். அரசியலமைப்பினுடைய ஒன்பதாவது பிரிவிலே இலங்கை குடியரசு பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிக்கும், பௌத்த அரசமதம் என்ற அந்தஸ்தை தொடர்ந்து பேணும், அந்த நிலைப்பாட்டிலே எந்த விதமான மாற்றங்களும் செய்யப்படாது என்ற ஒரு உத்தரவாதத்தை வழங்கியிருக்கிறார்கள் வந்து. ஆகவே இவர்களுடைய போக்கிலே எந்த விதமான மாற்றங்களும் ஏற்பட போவதில்லை. இவர்கள் மூன்று பேருமே தமிழர்கள் மீதான இனப்படுகொலைக்கு முழு அளவிலே துணை நின்றவர்கள். தமிழர்கள் மீதான இனப்படுகொலை செய்வதற்கு சிங்கள இளைஞர்களை திரட்டி இந்த இராணுவத்திற்கு கொடுப்பதிலே முக்கியமான பங்கு வகித்தவர்கள். போருக்கு பிற்பாடு இனப்படுகொலை செய்த அரசுக்கு எதிராக, சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு எதிராக ஒரு சர்வதேச விசாரணை ஒன்று வராமல் தடுப்பதற்கு தமிழ் பிரதிநிதிகளை விலைக்கு வாங்கி அவர்களுடைய உதவியோடு இந்த இனப்படுகொலையாளிகளை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளிலே முழு அளவிலே இந்த அரச கட்டமைப்போடு சேர்ந்து செயல்பட்டவர்கள். ஆகவே இந்த பேரினவாதிகளுக்கு இந்த சிங்கள பௌத்த தேசம் என்ற அடிப்படையிலே தேர்தல் விஞ்ஞாபனத்தோடு வருகின்ற இந்த நபர்களுக்கு நாங்கள் எங்களுடைய மக்கள் வாக்குகளை வழங்கக்கூடாது என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். அதே நேரத்திலே இந்த தேர்தலிலே இந்த இந்த ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலப்பகுதியிலே மிக பெரும்பான்மையான தமிழ் மக்கள், குறைந்தது ஒரு எண்பது வீதமான தமிழ் மக்கள் இந்த தேர்தலிலே நாங்கள் வாக்களித்து பயனில்லை என்ற ஒரு விரக்தி வெறுப்போடு தான் இருந்தார்கள். இதன் காரணமாக இந்த தேர்தல் இந்த மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எடுக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோருகின்ற புறக்கணிப்பு என்ற நிலைப்பாட்டுக்குள் வலி சேர்த்து விடக்கூடாது என்பதற்காக மக்களை எப்படியாவது உணர்ச்சி வசப்படுத்தி ஏமாற்றி இந்த தேர்தலிலே வாக்களிக்க செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு பொது வேட்பாளர் என்பவர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார். அத்தோடு தமிழ் மக்கள் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க மீது நம்பிக்கை இழந்திருக்கிற ஒரு சூழலிலே ரண தமிழ் மக்களுடைய வாக்குகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு செல்லாது. இந்திய மேற்கு தரப்பு ரணில் விக்ரமசிங்க மீதுதான் ஒரு பாரிய முதலீட்டை மேற்கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிற்பாடு அந்த இந்திய மேற்குக்கு விரும்புகின்ற ஒரு செயல்ப எதையுமே செய்யக்கூடிய ஒருவராக ரணில் விக்ரமசிங்கே இருக்கின்ற சூழலிலே அவரை வெல்ல வைக்க வேண்டும். ஆகவே அவருக்கு செல்லாத வாக்குகள் வேறு தரப்புகளுக்கு செல்லக்கூடாது என்பதற்காக இங்கு ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். கடந்த பதினைந்து வருடங்களாக பேரினவாதிகளை சிங்கள பௌத்த நாடு என்ற கொள்கையோடு வந்த பேர் இனவாதிகளை இனப்படுகொலையாளிகளை நேரடியாக ஆதித்தவர் ஆதரித்தவர்கள். ரெண்டாயிரத்தி பத்திலே இனப்படுகொலையாளி சரத் பொன்சேகாவை ஆதரித்தவர்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்திலே பிரதி பாதுகாப்பு அமைச்சராக இருந்த இனப்படுகொலையாளி மைத்திரிபால சிறிசேனவை இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்காகவும் ஆதரித்தவர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே சஜித் பிரேமதாசாவை ஆதரித்தவர்கள். அவரும் இந்த இனப்படுகொலையினுடைய பங்காளி. அவ்வாறு நேரடியாகவே இந்த இனப்படுகொலையாளிகளை ஆதரித்தவர்கள் இன்று பொது வேட்பாளர் என்ற ஒரு நாடகத்தை ஆடுகின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபை வரை சென்று உள்ளக விசாரணைக்கு ஆதரவாக செயற்பட்டு இனப்படுகொலை செய்த அரசை பாதுகாத்தவர்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை வரை சென்று தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சினை தீர்வாக பதிமூன்றாம் திருத்த சட்டத்தையும் ஒட்டியாட்சியையும் தீர்வாக ஏற்று வலியுறுத்தி செயல்பட்டு கொண்டு வந்தவர்கள் இன்று திடீரென்று தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தீர்வென்ற ஒரு போலி நாடகத்தை ஆடுகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே ஒட்டியாட்சியை நிராகரிக்கிறோம் என்று கூட தெளிவாக சொல்லவில்லை. ஒட்டியாட்சிக்குள் திருப்திப்படுத்த முடியாது என்றுதான் அவர்கள் சொல்லுகிறார்கள். அத்தோடு இந்த சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான தீர்வு என்று சொல்லுகின்றார்கள். சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான தீர்வு என்பது தமிழர்கள் மக்கள் தங்களுடைய தலைவிதியை தானே தீர்மானித்துக் கொள்வதுதான் சுயநிர்ணய உரிமை. இவர்கள் தாமாக விரும்பி ஒற்றியாட்சியை ஏற்றுக்கொண்டாலும் அது சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான தீர்வாகத்தான் அமையும். ஆகவே இவர்கள் தங்களுடைய தீர்வு இறுதி வடிவம் சமஷ்டி என்றோ அல்லது அதை விட மே மேலானதென்றோ ஒரு வடி ஒரு இறுதி வடிவத்தை குறிப்பிடவில்லை. சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான தீர்வு என்று அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது அவர்கள் ஏற்கனவே பதினைந்து வருடங்களாக செய்திருக்கிற காரியம், வலியுறுத்தி வந்திருக்கிற காரியம் ஒற்றியாட்சிக்குட்பட்ட பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் என்ற காரணத்தினாலே இவர்கள் ஒற்றியாட்சிக்குள் தான் தங்களுடைய சுயநிர் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அடிப்படையில் தாங்கள் முடிவெடுக்கிறோம், ஒற்றியாட்சி என்ற தீர்வை ஏற்றுக்கொள்வதற்கு தங்களுக்கு மக்கள் ஆணை தந்திருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த ஒற்றியாட்சிக்குட்பட்ட தீர்வை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆபத்தொன்று இருக்கிறது என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்டிக் கொள்ள விரும்புகிறோம். ஆகவே இந்த இன்று இவர்களுக்குள் இந்த தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்திலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பல கோணங்களிலே இந்திய, அமெரிக்க, ஐரோப்பிய தரப்புகளுடைய நெறிப்படுத்தலிலே பல்வேறுபட்ட தளங்களில் நின்று பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அணி சங்கு என்று சொல்லி ஒருவரை நிறுத்தி இருக்கிறது. அதை அவ்வாறு சங்குக்கு ஆதரவு என்று சொல்லிக்கொண்டே நேற்றைய தினம் மன்னாரிலே சார்ல்ஸ் நிர்மலநாதன் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மாவை சேனாதிராசா ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவை வீட்டிற்கு அழைத்து அவருக்கு பொன்னாடை போர்த்தி அவருக்கு வெற்றி வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று இன்னும் சில அவருடைய இவர்களுடைய உதிரிகள் அனுரகுமார திசாநாயகவை கூட ஆதரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமாக சஜித் பிரேமதாசவை ஆதரித்திருப்பதாக கூறுகின்றது. ஆகவே இவர்கள் எல்லோருமே ஒரு ஒரே இந்திய மேற்கினுடைய நெறிப்படுத்தலிலே இவ்வாறு குழம்பி நின்று கொண்டு தமிழ் தேசியத்தை சிதைக்கின்ற ஒரு செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பிரதானமாக காரணம் பிரதானமான காரணம் தமிழ் தேசியத்தின் பாதையிலே பதினைந்து ஆண்டுகளாக எந்த விதமான சலனமுமின்றி, எந்த விதமான குழப்பமுமின்றி, முன்னுக்கு பின் முரண்பாடின்றி தெளிவாக உள்ளக விசாரணையை நிராகரித்து ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி வருகின்ற தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கின்றார். அவரை இன்று மக்கள் இனங்காண தொடங்கி இருக்கிறார்கள். அதே போன்று இனப்பிரச்சனைக்கான தீர்வாக உள்ளக பொறி ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வுகள் அனைத்தையும் நிராகரித்து தமிழர்களுடைய தேசம், இறைமை, சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி என்ற நிலைப்பாட்டை உறுதியாக முன்வைத்து வருகின்ற ஒரே ஒரு தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான் இருக்கின்றார். அவர் கொழும்பில் சந்திக்கின்ற சர்வதேச தூதரகங்களாக இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளுக்கு சென்று சந்த வெளிநாட்டு அமைச்சுகளிலே நடைபெறுகின்ற சந்திப்புகளிலாக இருக்கலாம், அல்லது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலாக இருக்கலாம். எந்த தளத்திலுமே வந்து அவர் ஒற்றையாட்சியை திட்ட தெளிவாக நிராகரித்து தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்பட்ட தீர்வை வலியுறுத்தி வருகின்றார். ஆகவே இவ்வாறு தொடர்ச்சியாக நேர்மையாக செயல்பட்டு வருகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு பின்னால் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் அணிதிரள வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம். எங்களுடைய புறக்கணிப்பு பரப்புரையை நாங்கள் சுதந்திரமாக செய்ய முடியவில்லை. போலீசாருடைய தொடர்ச்சியான கெடுபிடிகள் காரணமாக எங்களுடைய செயல்பாடாளர்கள் அச்சுறுத்தப்பட்டு எங்களுடைய செயல்பாடுகள் கணிசமாக முரட்ட முடக்கப்பட்டிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்திலிருந்து யாழ்ப்பாண மாவட்டம் வரை சகல மாவட்டங்களிலும் எங்களுக்கான போலீசாருடைய அச்சுறுத்தல்கள், பின்தொடர்தல்கள், நெருக்கடிகள் உச்சளவிலே இருந்தது. குறிப்பாக எனக்கு எதிராக கூட மருதங்கேணி போலீசார் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார்கள். கிளிநொச்சி போலீசார் ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அந்த வழக்கிலே இன்றுதான் நான் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கின்றேன். பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி எங்களுடைய இந்த ஜனநாயக ரீதியான தேர்தலிலே எங்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை மறுத்து எங்களுக்கு எதிராக பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி மக்களை அச்சுறுத்தி, செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தி அவர்கள் வழக்குகளுக்கு நீதிமன்றங்களுக்கு கொண்டு செல்கின்ற பொழுது எங்களுடைய பணிகள் முழுமையாக முடக்கப்பட்டு போயிருக்கின்றது. அதே நேரத்திலே வந்து அரியநேத்திரன் அவர்கள் நேற்று முன்தினம் ஒரு ஊடக சந்திப்பை மேற்கொண்டு கூறியிருக்கின்றார், தனக்கு ஒரு போலீஸ் உயரதிகாரியிடமிருந்து தனக்கு ஒரு கடிதம் வந்திருப்பதாக, தனக்கு செல்வாக்கு அதிகரித்து வருகின்ற காரணத்தினாலே தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டு பேருடைய பெயரை குறிப்பிட்டு அவர்களால் உயிராபத்து இருக்கிறது என்று சொல்லி கடிதம் ஒன்று வந்திருப்பதாக சொல்லுகிறார், பகிரங்கமாக சொல்லுகிறார். அவ்வாறு போலீஸ் திணைக்களம் அவருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் எந்தளவு தூரத்திற்கு ரணில் விக்ரமசிங்கவினுடைய செல்ல பிள்ளைகளாக இருக்கக்கூடிய இந்த போலீஸ் திணைக்களத்தினர் இந்த பொது வேட்பாளர் என்பவரை வெல்ல வைப்பதற்கும் அதே நேரத்திலே எங்களுக்கு எதிராக வழக்குகளை தொடர்ந்து எங்களை எங்களுடைய பகிஷ்கரிப்பை தோற்கடித்து எங்களை முடக்கி எங்களை பகிஷ்கரிப்பை தோற்கடித்து மக்கள் தேர்தலிலே வாக்களிக்க செய்வதன் மூலம் தமிழ் மக்கள் இலங்கையர்கள் என்ற அடையாளத்தை நிராகரிக்கவில்லை, தமிழர்கள் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியை சொல்வதற்கான முயற்சியிலே எந்தளவு தூரம் ரணில் அரசு தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறது என்பதனை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் எங்களுடைய காலத்தின் கட்டாயம், எங்களுடைய கடமையை நாங்கள் சரியாக செய்திருக்கிறோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே வழிகாட்டலிலே எங்களுடைய இனம் இந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை நாங்கள் ஆணித்தரமாக முன்வைத்துக் கொண்டு வந்திருக்கிறோம். இன்று இறுதி நாளான இன்றும் நாங்கள் உங்களிடம் உரிமையோடு வேண்டிக் கொள்கிறோம். உங்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்ட பொழுது உங்களுக்கு முன்னால் வந்து நின்று அதற்காக போராடி அதை தடுத்து நிறுத்துவதற்கு முன்வந்தவர்கள் நாங்கள். உங்களுடைய நிலங்களிலே காணிகள் அபகரிக்கப்பட்டு புத்த விகாரைகள் கட்டப்பட்ட பொழுது அதற்கெதிராக போராடுவதற்கு முன்வந்து அதற்கெதிராக குரல் கொடுத்துக் கொண்டிருப்பவர்கள் நாங்கள். இராணுவத்தினரால் காணிகள் ஆக்கிரமிக்கப்படுகின்ற பொழுது அதற்கெதிராக குரல் கொடுப்பவர்கள் நாங்கள். கடத்தொழில் பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அதற்கெதிராக குரல் கொடுப்பவர்கள் நாங்கள். இவ்வா தொல்பொருள் திணைக்களத்தின் பிரச்சனைகள் வருகிற பொழுது அதற்கெதிராக குரல் கொடுப்பவர்கள் நாங்கள். வனஜீவராசிகள் திணைக்களம், புத்த சாசன அமைச்சு போன்றவற்றினால் நெருக்கடிகள் வருகின்ற பொழுது அதற்கெதிராக குரல் கொடுப்பவர்கள் நாங்கள். இதன் காரணமாக எங்களுடைய தலைவர் போலீசாரினால் கொழும்பில் வைத்து நாய் போன்று கைது செய்யப்பட்டு நாய் போன்று இழுத்து வரப்பட்டு அவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. எங்களுடைய பல தொண்டர்கள் இவ்வாறு போலீஸ் கெடுபிடிகளுக்கு மத்தியிலே, அச்சுறுத்தல்களுக்கு மத்தியிலே அவர்கள் தொடர்ச்சியாக இந்த களத்தில் நின்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் ஒன்றை குறிப்பிட்டு சொல்கிறோம். நாங்கள் இந்த உங்களுடைய காணிகள் பறிக்கப்படுகின்ற பொழுது எங்களுடைய கட்சி சார்ந்தவர்களுடைய காணியா அல்லது எங்களுடைய கட்சிக்கு மாறானவர்களுடைய காணிகளா என்றெல்லாம் நாங்கள் பார்த்தது கிடையாது. அது ஈபிடிபி சார்ந்தவர்களுடைய காணிகளாக இருக்கலாம், அல்லது தமிழரசு கட்சி சார்ந்தவர்களுடைய காணிகளாக இருக்கலாம், அல்லது எந்த மாற்று கட்சி சார்ந்தவருடைய சுதந்திர கட்சி சார்ந்தவருடைய காணியாக இருக்கலாம், அல்லது மொட்டு கட்சி சார்ந்தவருடைய காணியாக இருக்கலாம். எவருடைய காணிகள் ஆக்கிரமிக்கப்பட்டாலும் எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் எங்களுடைய மண்ணின் மக்கள் என்ற அடிப்படையிலே, எங்களுடைய தேசத்தின் இருப்பு, எங்களுடைய நிலம் மண் என்ற அடிப்படையிலே நாங்கள் போராடி இருக்கிறோம், குரல் கொடுத்திருக்கிறோம். ஆகவே இவ்வாறு பாரபட்சம் இல்லாமல் எங்களுடைய மக்களின் இருப்புக்காக உரிமைக்காக போராடுகின்ற ஒரே ஒரு தலைவராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பதினைந்து ஆண்டுகள் தன்னை நிரூபித்திருக்கிறார். ஆகவே அவருடைய வழிகாட்டலை நீங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று மிகவும் அன்புரிமையோடு நாங்கள் வேண்டிக் கொள்ள விரும்புகின்றோம்.